ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த ஸ்பெஷல் நாளை முன்னிட்டு ஸ்வீட் பொங்கல் தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். இது கூடவே நான் கொஞ்சம் மெதுவடையும் செய்ய போகிறேன். வாங்க இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஸ்வீட் பொங்கலுக்கு ஒரு கப் பச்சரிசி, அரை கப் சிறுபருப்பு எடுத்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ இதுக்கு தண்ணி அளவு வந்து ஒன்றுக்கு நாலுன்ற மெஷர்மெண்ட் தான். எனக்கு அரிசிக்கும் சிறுபருப்புக்கும் சேர்த்து ஆறு கிளாஸ் தண்ணி ஊற்றணும். நம்ம ஃபுல்லாகவே தண்ணியிலும் செய்யலாம், இல்லைனா பால் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் இதில் ஒரு கிளாஸ் பால் மிக்ஸ் பண்ணி செய்கிறேன். கூடவே நான் எக்ஸ்ட்ரா அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிறேன். ஏன்னா நான் பவுட்ரு வெல்லம் தான் சேர்த்துக்கிறேன். வெல்லத்தை நான் தண்ணியில் கலந்து சேர்க்கலை, பவுட்ரு வெல்லம் சேர்த்துக்கிறதுனால நான் எக்ஸ்ட்ரா அரை கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கிறேன். மொத்தம் ஆறரை கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் பாலும் தண்ணியும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கொதி வந்த உடனே நம்ம கழுவுன அரிசியும் சிறுபருப்பையும் இதில் சேர்த்துக்கலாம். இது அப்பப்போ கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். நல்லா கொதி வந்து இது பொங்கி வரணும். இப்போ பொங்கி வந்த பிறகு நீங்கள் கேஸை சிம்மில் வச்சுட்டு இதை வேக வைங்க. தண்ணிலாம் சுண்டி வந்து இப்போ இந்த அளவுக்கு வெந்திருக்கணும். இப்போ இதில் நான் ஒன்றரை கப் அளவு வெல்லம் சேர்த்துக்கிறேன். ஒரு கப் அரிசிக்கு ஒன்றரை கப் அளவு வெல்லம் சேர்த்துக்கணும். இப்போ இதில் அரை ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த வெல்லம் கொஞ்சம் கரைஞ்சி வந்து அந்த அரிசி சிறுபருப்போடு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் ஆகணும். இப்போ ஒரு கடாயில் நெய் விட்டுக்கிட்டு முந்திரி திராட்சையை நல்லா வறுத்தெடுத்துக்கலாம். வறுத்தெடுத்த முந்திரி திராட்சையை இந்த பொங்கலை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, செம்ம டேஸ்டியான ஸ்வீட் பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இதில் உங்களுக்கு இன்னும் நெய் வேணும்னா சேர்த்துக்கலாம். இப்போ நான் மெதுவடைக்கு ரெடி பண்ணிடுறேன். நான் ஒரு கப் உளுந்து எடுத்து ஒரு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இதை நான் கழுவி நல்லா அரைச்சி எடுத்துக்கிறேன். ஒரு கப் பொடியாக நறுக்கின வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சமாக கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அவ்வளோதாங்க, இதை எண்ணெயில் போட்டு சுட்டு எடுக்கணும். சூப்பரான ஸ்வீட் பொங்கலும் சுட சுட வடையும் ரெடி ஆகிடுச்சி. நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.